பித்தத்தினால் ஏற்படக்கூடிய வாந்தி நிற்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நபருக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த சைஸ் நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி எடுத்து நல்லா தோல் நல்லா சீவிட்டு நல்லா தட்டி போடுங்க. அப்படி இல்லைன்னா நல்லா துருவி போட்டுக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, இந்த மாதிரி முழுசாக இருக்கக்கூடிய இந்த மல்லி போட்டுக்கோங்க. மல்லி மல்லி உங்களுக்கு முழுசாக இல்லை அப்படின்னா நீங்கள் பொடி சேர்த்துக்கலாம். பொடி சேர்க்கிறதா இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து ரெண்டு நபருக்கு செய்கிறேன், அதனால் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் டபுள் சைஸ் நான் இஞ்சி எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா துருவி போட்டுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி நீங்கள் ஊற்றிக்கணும். ரெண்டு டம்ளர் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை கொதிக்கணும். அந்த ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளராக உங்களுக்கு குறையிற வரைக்கும் நீங்கள் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கணும். இது நல்லா கொதித்ததுக்கு பிறகு இன்னும் ரெண்டு மூணு பொருட்கள் சேர்த்து நம்ம எப்படி இந்த இது அந்த ட்ரிங்க் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது நல்லா நமக்கு கொதிச்சு வரட்டும். போட்டிருக்கிற அந்த ரெண்டு டம்ளர் வந்து இப்போ ஒரு டம்ளராக குறைஞ்சிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதாவது ஒரு மிதமான சூட்டுக்கு நமக்கு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு டம்ளரில் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். நான் ரெண்டு பேருக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒரு நபருக்கு இந்த அளவுக்கு நீங்கள் லெமன் இதை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதாவது ஒரு அரை லெமன் வந்து நீங்கள் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேன், அதை நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு சுத்தமான ஆர்கானிக் ஸ்டோரில் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதாக இருந்தாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். இப்போ இதையும் நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிதமான சூடு இருக்கிறப்போ நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பித்தத்தினால் ஏற்படக்கூடிய அந்த வாந்தி, தலை சுற்றல், அந்த தலை வலி அது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு கேட்கும். விழவே மாட்டேங்குது, எவ்வளோ கட்டியாக இருக்குது. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக வீடியோ போடுறேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னாலும், என்னோடய சேனலில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். இல்லை உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.